திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் தினேஷ்குமார். நான் அன்னூர்லேருந்து வரேன். நான் வந்து குருவுடைய தேடுதல் வந்து மனசுக்குள்ளே இருந்துட்டு இருந்தது. அதுக்கு காரணம் என்னென்னா, குருவருள் இல்லாமல் நம்மளால் வந்து எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிறத நான் உணர்ந்திருந்த தருணத்தில் என்னுடைய மாமா மூலியமாக வந்து ALP ஜோதிடத்தை பற்றின ஒரு தொடர்பு வந்து கிடைச்சிது. அதுக்கப்புறம் தான் நான் வந்து இந்த வகுப்பை வந்து அட்டன் பண்ணணும் அப்படின்னு ஒரு உந்துதல் வந்து எனக்கு உள்ளிருந்து மனமாற வந்து இருந்துகிட்டே இருந்தது. அதில் வந்து ஆன்லைனில் இருந்தாலும் நேரில் வகுப்பை வந்து போய் அட்டன் பண்ணணும் அப்படின்னு நான் நினச்சிட்டே இருந்தேன். அதே மாதிரி வந்து நான் கரெக்டாக வரணும்னு நான் மனசில் உறுதியாக நினைக்கும் போது ஆன்லைன் வகுப்பு இல்லாமல் நேரடி வகுப்பு எனக்கு கிடைச்சிது. கிடைக்கும் பொழுது இறைவன் வந்து குரு மூலியமாக தான் நமக்கு வந்து காட்சி கொடுப்பார் அப்படிங்கிறத வந்து pothuvudaimoorrthy ஐயா இங்கே வகுப்புக்கு வரும் பொழுது அவரை பார்த்தோன்னே என் கண்ணில் வந்து தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. எதனாலேனே தெரியல. அந்த மாதிரி வந்து இறைவே வந்து உணர்ந்த மாதிரி வந்து ஒரு தருணம் எனக்கு ஐயா பார்த்தோன்னே கிடைச்சிது. அப்போவே வந்து எனக்கு இருந்த என்னோட இது எல்லாமே வந்து விலகின மாதிரியான ஒரு அனுபவம் வந்து கிடைச்சிச்சு. இந்த 4 நாள் வகுப்பில் வந்து இன்னைக்கு வெளியே போகும்போது ஒரு ஐயா சொன்ன மாதிரியே நம்ம வாழ்க்கையை வந்து நாம் பார்த்துக்கிறக்கூடிய டார்ச் மாதிரி வந்து எனக்கு உள்ள கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீல் கிடைச்சிச்சு. நான் என்ன நோக்கத்தில் வந்தனோ அது கிடைச்ச மாதிரி வந்து எனக்கு மனசுக்குள்ளே வந்து தோணிருச்சு. அனைத்து குருமார்களுக்கும் நான் இந்த நேரத்தில் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். என்னை இங்கே வர வைக்கிற காரணமாக இருந்த என்னுடைய மாமா, அப்புறம் இறைவனுக்கும் நன்றி சொல்லி எல்லாத்துக்கும் thanks சொல்லிக்கிறேன்.